அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தீத்து 2:13 சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவே மகாதேவனும் இரட்சகருமாய் இருக்கிறார் என்று. 1 யோவான் 5:20 சொல்கிறது, இந்த இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். This Jesus Christ is the true God என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 9:5 சொல்கிறது, இந்த இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன், ஆமேன் என்று முத்தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியான அவருக்கு மேலாக ஒரு தேவன் இருக்கவே முடியாது. ஆம், 1 தீமோத்தேயு 6:15 சொல்கிறது, இந்த இயேசு கிறிஸ்து ஏக தேவன், திரியேக தேவன் அல்ல, சதா காலமும் ஒருவராய் இருக்கிறவர். இப்படிதான் இயேசப்பாவை குறித்த ரகசியத்தை வேதத்திலே ஆண்டவர் பரிசுத்த தன்னுடைய ஆவியாகிய பரிசுத்தாவிலே எழுதி வைத்திருக்கிறார். இதை யாருக்கு வெளிப்படுத்த சித்தமாக இருப்பானோ அவனும் தவிர வேறு ஒருவனும் இந்த இயேசு யாரும் இதை அறிய மாட்டான்னு சொல்லியிருக்கிறபடினாலே மத்தேயு 11:27 வாசித்து பாருங்க. இந்த இயேசப்பாவை யாருமே அறிந்துக்கல, அவருடைய கிருபைக்காக காத்திருங்க. கொடுக்கிற வார்த்தை பெற்றுக்கொண்டு அவரை உண்மையாக இந்த இயேசு ஒருவர் தான் தேவன், அவர் தான் நித்திய பெருமை ஏற்றுக்கொண்டு இயேசு நாமத்தில் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு மணவாட்டியாக முத்திரையிடப்பட்டு வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். தாமதிக்க வேண்டாம். இயேசப்பாவோட வருகை சீக்கிரமாக இருக்கிறது. ஆமென். பாருங்கள், ஆவியான அந்த பிதாவாகிய தேவன் 1 தீமோத்தேயு 3:16 படியாக மாம்சத்திலே இயேசுங்கிற எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்திலே வெளிப்பட்டார். சிலுவையிலே வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார், ரட்சிப்பை ஆயத்தம் பண்ணினார், விலையேறப்பட்ட ரட்சிப்பு நித்திய ஜீவனை ஆயத்தம் பண்ணினார். பாருங்கள், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு முன்னால் உயிரோடு எழுந்து நான் மறுபடியும் உங்களிடத்தில் வருவேன் சொன்ன வார்த்தைப்படியாக பரலோகத்துக்கு மகிமையில் ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்து பெந்தெகோஸ்தே நாளிலே தன்னுடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியை பெந்தெகோஸ்தே நாளிலே ஊற்றினார். ஆம், அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் யாவர்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக வெளிப்பட்ட தேவன் ஒருவர். அந்த ஒருவருடைய எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
ஆம், அவர் அன்றைக்கு அவர் ஊற்றின அவருடைய பரிசுத்த ஆவியை கொண்டு ஏசாயா 28:11-12 படியாக அந்நிய பாஷை மூலமாக பரியாச உதடுகளினாலே ஜனத்தோடு பேசுகிறவராய் இருக்கிறார். இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார், ஆறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதே நேரத்தில் தம்முடைய பரிசுத்த ஆவியாகிய ஆவியை கொண்டு அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக ஜனங்களை அன்பாக எச்சரிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். இதை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளை. இன்றைக்கு ஆண்டவர் கிருபையாக இந்த அடிமைக்கு அந்நிய பாஷை கடைசி கால அடையாளமாகிய அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக அவர் கொடுக்கிற இளைப்பாறுதல் அன்பின் எச்சரிப்பை நாம் பெற்றுக்கொள்ள நாம் நம்மை அர்ப்பணிப்போமாக. மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிப்போம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தை கொண்டு ஏசப்பாவே தம்முடைய ஆவியை கொண்டு அந்நிய பாஷை மூலமாக பேசுகிற வார்த்தையை நாம் ஜெபத்தோடு கேட்போமா? கமார ஷமக லைக்கன் டேக் மிஷ டோ ஆஸ் டென் டேக் மிஷ லா ஆஸ் டென் டேக் மி அந்தரபா. லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை அப்படியே நிறைவேற்ற விரும்பி உன்னோடு இடைபடுகிற உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து. கமார ஷமக லைக்கன் டேக் மிஷ கா ஆஸ் டென். இன்றைக்கு இந்த வாசிக்கப்பட்ட வார்த்தை எத்தனை முறை நீ வாசித்திருப்பாய்? ஷப்பக்கலக்கன்டெக்கிமி அந்தரா. எத்தனை முறை இந்த வார்த்தையை நீ கேட்டிருப்பாய்? லக்கமார ஷமக்கலக்கன்டெக்கிமி சட்டனிமி. இந்த வார்த்தை கிரியை செய்ய நீ இடம் கொடுத்திருக்கிறாயா? கமார ஷமக்கலக்கன்டெக்கிமி சட்டோ மே ஆஸ்டன்டெக்கிமி சக்லாஸ் நிமிக்கிறா. அல்லது இந்த வார்த்தை உன் வாழ்க்கையிலே நிறைவேறிற்று என்று நீ தைரியமாக சொல்ல முடியுமா? ஷபக்கலக்கன்டெக்கிமி ஷல்லா ஆஸ்டன்டெக்கிமி சட்டனிமிக்கிறா. ஓ லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், உன் தேவனாய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உன்னுடைய ஆவிக்குரிய நிலைமையை குறித்து நான் மிகவும் பரிதாபப்படுகிறேன். அமரஷமகலகண்டிமிஷல்லா ஆஸ்டன்டிமிஷக்லா ஆஸ்டன்டிமிஷ ஆவியிலே ஆரம்பித்த என் பிள்ளைகள் போய் மாம்சத்திலே தங்கள் வாழ்க்கையை முடித்து கொண்டு போய் பார்த்து வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஷப்பகலகண்டிமிஷல்லா ஆஸ்டன்டிமிஷக்கா ஆஸ்டன்டிமி அந்தரா. நிற்கிறேன் சொல்கிற விழுந்து விடாபடி காத்து சொன்ன வார்த்தைக்கு மீறி மரஷமகலகண்டிமிஷ ம ல ஆஸ்டன்டிமிஷ லாஸ்டனிமிக்கிறார். நிற்கிறேன் சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் விழுந்து கொண்டிருப்பதை நான் பார்த்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஷப்பகலகண்டிமிஷ. ஆனால் நீ விழுந்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாது. ஓ, உன் நிலைமை என்ன என்பது உனக்கும் தெரியாது. ஷப்பகலகண்டிமிஷ ல ஆஸ்டன்டிமிஷ கிளாஸ் நிமிக்கிறார். உன்னுடைய ஆவிக்குரிய நிலைமையும் உன்னுடைய விசுவாசத்தின் நிலையையும் எடை போடுகிற தேவன் நான் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. ஷப்பகலகண்டிமிஷ ஆஸ்டன்டிமிஷ கிளாஸ் நிமிக்கிறார். நீ தராசிலே நெருக்கப்பட்டு குறைவாய் காணப்படுவதை மறந்து விடாதிருப்பாயாக. ஷப்பகலகண்டிமிஷ நிமிக்கலாம். குறைவானதை நிவிர்த்தி செய்ய இந்த நாள் உன்னை ஒப்பு கொடுப்பாயாக. லகமாரஷமகலகண்டிமிஷ ஆஸ்டன்டிமிஷ கிளாஸ் நிமிக்கிறார்.
எத்தனை நாட்கள் வெறும் காற்றை போல அங்கங்கே ஓடிக்கொண்டிருப்பாய்? அமார ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா லா ம டெக்மிஷா கிளாஸ் நிமிக்கிறா. காட்டு கழுதையை போல நீங்கள் அலைந்து திரிந்தது போதும். அமார ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா லா டெக்மிஷா கிளாஸ் நிமிக்கிறா. என் பாதத்தில் நீ அமர்ந்தது சொல்லி எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். ஷப்பாக்கல்லாக்கன் டெக்மிஷா லாக்கன் டெக்மிஷா கிளாஸ் நிமி. கேட்டும் கேட்காத செவிடனை போல என் இருக்கிறாய். ஷமக்கல்லாக்கன் டெக்மிஷா லா ம டெக்மி அந்த ரவக்கிறா. இந்த உலகத்தை நியாயந்திருக்கிற நாட்கள் வந்து கொண்டிருப்பது மறந்து விடாதிருப்பாயா. லமாரோ ஷமக லம்ம டெக்மிஷா லா டெக்மி கலாந்தரிபியா. இந்த உலகத்தோடு இந்த உலகம் நியாயந்திருக்கப்படுகிற நேரத்திலே அந்த நியாயத்தீர்ப்போடு நீ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு விடாதபடிக்கு ஷப்பக்கல்லக்கன் டெக்மிஷா ம டெக்மிஷா தருவிக்கிறார். உனக்கு கொடுக்கப்படுகிற உபதேச சட்ட திட்டங்களை கவனமாய் காத்து நடப்பாயாக. லமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா கிளாஸ் நிமிக்கிறா. எனக்கு பிரியமானவைகள் செய்ய உன்னை அர்ப்பணிப்பாயாக. அமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா லா ம டெக்மிஷா தானே. என் கற்பனைகளின்படி நடக்க மட்டும் உன்னை அர்ப்பணிக்கும்படியாக உனக்கு எச்சரிப்பு நான் கொடுக்கிறேன். ஷம அந்தர சகுன தெரிமி கரபா. என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை அற்பமா எண்ணாதபடி காத்துக்கொள். என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை எத்தனை காலம் நீ பரியாசம் பண்ணி கொண்டிருப்பாய்? ஷமகலக்கன் டெக்மிஷா கிளாஸ் டெக்மி. இதெல்லாம் நான் பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? மாரோ ஷமகலக்கன் டெக்மிஷா லாம டெக்மிஷா கிளாஸ் நிமிக்கிறா. என் வார்த்தையிலே பரியாசம் பண்ணுகிற ஒவ்வொரு காரியத்தை எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறேன். லமாரோ ஷமகலக்கன் டெக்மிஷா பக்கலக்கன் டெக்மிஷா கா ஆல்டனிமி. நியாய தீர்ப்பு நாளிலே நீ நிற்பாயானால் நீ தப்பவே முடியாது என்பதை மறந்து விடாதிருப்பாயாக. ஷப்பக்கல்லக்கன் டெக்மிஷா லாஸ்டனிமி. அதற்கு முன்பாக உன்னோடு இரக்கமாய் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். லமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா ந ஆல்டன் டெக்மிஷா கிளாஸ் நிமிக்கிறான். என் வார்த்தைக்கு விரோதமான காரியங்களை விட்டு விலக முடியுமானால் இன்றைக்கே விலகுவாயாக. ஷப்பக்கல்லக்கன் டெக்மிஷா டெனிமி. உனக்கு மனதிருந்தால் இன்றே மனம் திரும்புவாயாக. லக்கமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா லாம ஆல்டன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி. எதை நோக்கி நீ மனம் திரும்ப வேண்டும் என்று உனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறேன். ஷப்பக்க டெக்மிக்கரோ. உன்னை உயிர்ப்பிக்க வேண்டிய என் வார்த்தையை நோக்கி. லக்கமாரோ ஷமக்கல்லம்ம ஹாஸ்டன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி. உன்னை ஒரு புதிய சிருஷ்டியை மாற்ற வேண்டிய என் வார்த்தையை நோக்கி. லக்கமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா லா ஹாஸ்டன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி. உன்னை கரம் பிடித்து செம்மையான பாதையில் நடத்த வேண்டிய என் வார்த்தையை நோக்கி. ஷப்பக்கல்லக்கன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி லார்ட். உன் இருதயத்தை திருப்பு என்று கட்டளை கொடுக்கிறேன். கமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி கரா. இன்னும் இருதயத்தை கடினப்படுத்துவாயா? லகமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா ம ஹாஸ்டன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமி. நான் அன்போடு வர வேண்டுமா, பிரம்போடு வர வேண்டுமா? லமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மி அந்தர சகட தர்மி அக்கரா. ஓ, நான் என் அன்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற காலத்திலே நீ வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். லமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா தோ ம ஹாஸ்டன் டெக்மிஷா டேனி. நான் பிரம்போடு உனக்கு உரமாய் வந்தால் உன் நிலைமை என்ன ஆகும்? லமாரோ ஷமக்கல்லக்கன் டெக்மிஷா கிளா ஹாஸ்டன் டெக்மிஷா கிளாஸ் டெனிமிக்கிறா.
உன்னை நீயே உய்த்து ஆராய்ந்து பார்த்து அமர்ந்திருப்பாயாக. ஷம ஆஸ்டன்டெக்கும் சட்டர் என்னை வேதனைப்படுத்தினது போதும். லமார ஷமக லக்கன் டெக்கும் கிளாஸ் மிக்கிறா. இன்னும் இன்னும் அதிகமாக என்னை எரிச்சல் ஊட்டாதே. கமார ஷமக லக்கன் டெக்கும் ஷல்லா ஆஸ்டன் டெக்கும் கிளாஸ் டெமி. உனக்கு விரோதமாக என் கோபம் வெளிப்படாதபடி உன்னை கவனமாய் காத்துக்கொள். லமார சட்டமி உன்னை நீயே நீதிமானாக நினைக்க லம ஆஸ்டன் டெக்கும் கிளாஸ் டெமி. உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? கமார ஷமக லக்கன் டெக்கும் ஷட்டானி. நீ என்ன பெரிய நீதிமானா? லமார ஷமக லக்கன் டெக்கும் ஷட்டானி. அல்ல நீ பெரிய பரிசுத்தவானா? கமார ஷப்பக்க லக்கன் டெக்கும் ஷல்லா ஆஸ்டன் டெக்கும் கிளாஸ் டெமிக்கிறா. உனக்குள் இருக்கிற குற்றம் குறைகளை நான் எடை பண்ணி பார்த்தால் லமார ஷமக லக்கன் டெக்கும் ஷட்டானிமிக்கிறா. நீ எனக்கு முன்பாக ஜீரோவாகத்தான் இருப்பாய் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. ஷப்பக்க லக்கன் டெக்கும் கிளாஸ் டெமிக்கிறா. இதற்காகவா நான் உங்களை அழைத்தேன்? ஷப்பலோ அந்த ரப ஷக்கன தெரிமி அந்த ரபாக்கரா. என் அதிசயங்கள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும் என்று அல்லவா உங்களை அதை அழைத்திருக்கிறேன். கமர ஷப்பக்கல்ல கண்டெகிமிஷல்லாஸ்டன் டெகிமி அந்த ரபக்கரபா. அதிசயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீ லமர அக்கோ அஸ்டன் டெகிமிஷ பக்கன் டெகிமிஷ கிளாஸ்டன் மீ லார்ட். அதிசயமானவர் என்று பெயர் எடுத்திருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் என்னை நோக்கி பார்ப்பாயாக. ஷோப்பக்கல்ல கண்டெகிமிஷல்லா ஆஸ்டன் டெகிமிஷல்லா கண்டெகிமிஷ ம ஆஸ்டன் மீ ரெட்சி. சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்ததை காட்டிலும் பெரிய அதிசயத்தை நீ காணப்போகிறாயா? லமர ஷமக்கல்ல கண்டெகிமிஷ பக்கோ ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ்டன் மீ ஜெரிகோ. எரிகோ கோட்டை தரைமட்டமாக்கினது போல அப்படிப்பட்ட அதுக்கு மேலான ஒரு அதிசயத்தை நீ காண விரும்புகிறாயா? லமர ஷமக்கல கண்டிகிமிஷல்லா ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ்டன் மீ அந்தரா. உன் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நீ எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய ஆசைப்படுகிற தேவன் நான். லமர ஷமக்கல கண்டிகிமி அக்கனா தரிமி அந்தோ ஷலா தரிமி அந்தரவா. அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த தேவன் உன் வாழ்க்கையிலே நீ நினைப்பிற்கு மேலான அதிசயங்களை செய்கிற தேவன் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. ஷோபேக்கல் லக்கன் டெக்மிஷ லக்கன் டெக்மிஷ டெர்மி. இன்றைக்கே இந்த அதிசயங்களை காண வேண்டுமானால் கமார ஷமக்கல் லக்கன் டெக்மிஷ மாஸ்டனமி உன் ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமான ஜீவனை என் கர்த்தர் ஒப்புக் கொடுப்பாயாக. லமார ஷமக்கல் லக்கன் டெக்மிஷ டனிமி. என் பார்வைக்கு முன்பாக செம்மையானது நடப்பிப்பாயாக. லகமார ஷமக்கல் லக்கன் டெக்மிஷ ம ஆஸ்டன் டெக்மிஷ கிளாஸ் டெர்மிக்கிறார். எனக்கு முன்பாக பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ்ந்து என்னை பிரியப்படுத்து. ஷோ ம ஆஸ்டன் டெக்மிஷ கிளாஸ் டெமிலார். இதுவரை இல்லாத அதிசயங்களை உன் கண்கள் காண நான் கிருபை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த கடைசி காலத்தில் அந்நிய பாஷை வியாக்கியானம் மூலமாக எச்சரிப்பு கொடுக்கிற தேவன். இது ஒரு கடைசி கால ஊழிய அடையாளம். ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதிசீக்கிரமாக நீங்கள் ஆண்டோட வார்த்தை நேராக திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன், அவர்தான் நித்திய பிதா. ஆவியான அந்த பிதா தான் எனக்காக மாம்சத்தில் இயேசு வெளிப்பட்டார். அவருடைய ஆவிதான் பரிசுத்த ஆவி என்பதை ஏற்றுக்கொண்டு இயேசப்பா நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று மணவாட்டியாக முத்தரிங்க. இது அப்படிப்பட்ட காலம், இது அப்படிப்பட்ட காலம். மறந்து விடாதீங்க. நீங்கள் என்ன காலத்தில் வாழ்றீங்க என்பதை அறிந்து கொள்ள தவறி விடாதிருப்பீர்களாக. உங்கள் ஆத்துமாக்கு புத்தியில்லாத கனிகளை போல கைவிடப்பட்டுறாதீங்க. புத்தியில்லாத கனிகள் கைவிடப்பட ஒரே காரணம் மணவாட்டிங்கிற முத்திரை இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவனுங்கிற அந்த விசுவாசம் இல்லை. இயேசு நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்று ரட்சிப்பு பெறலை. இயேசு நாமத்தை தரித்து கொள்ளவில்லை. அதுதான் இந்த ஒரே காரணத்தை, வேறு காரணம் இல்லை. அவ்வளோ நல்ல கிறிஸ்தவர்கள் கடைசி காலத்தில் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நல்ல நல்ல வாழ்க்கை வாழ்க்கை கிறிஸ்தவ கத்தோலிக்கர்கள் எச்சரிப்பு. புத்தியுள்ள கன்னிகள், புத்தி இல்லாத கன்னிகள். 10 கன்னிகள் தான் எச்சரிப்பு. புத்தியில்லாத கன்னிகளாக கைவிடப்பட்டு விடாதபடிக்கு கவனமாய் காத்துக்கொள்ளுங்க. உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஏசப்பா நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று மணவாட்டியை முத்தரிக்க இனியும் காலம் தாமதிக்க வேண்டாம். தொடர்பு கொள்ளுங்க. உங்களை நடத்த நாங்கள் ஆயத்தத்தோடு 3ஆம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்த பிறகு ஞானஸ்நான ஆராதனை உண்டு. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.